ஒரு பிச்சைக்காரன் கவர்மெண்ட் ரிஸ்கிலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான்.
இன்னைக்கு Kuberaa ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போதைக்கு இந்த படம் எந்த அளவுக்கு வசூல் ரீதியா டே ஒன் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதை தாண்டி நேத்து night end of the day வரையும் இந்த படம் அட்வான்ஸ் புக்கிங்ல எவ்வளோ கலெக்ட் பண்ணி வச்சிருக்கு, ஃபைனல் அட்வான்ஸ் புக்கிங் கலெக்ஷன் எவ்வளோ அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அப்புறம் Padai Thalaivan தொடர்ந்து சூப்பர் கலெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கு. நேத்துமே அப்படிப்பட்ட ஒரு கலெக்ஷன் தாங்க. எவ்வளோ அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அப்புறம் Sitaare Zameen Par அந்த படமும் இதுவரையும் ஃபைனல் அட்வான்ஸ் புக்கிங் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு, டே ஒன் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அப்புறம் இன்னும் சில படங்கள், முக்கியமாக வந்து Housefull five, அப்புறம் வந்து தமிழில் டிஎன்ஏ அப்படிங்கிற ஒரு படம், அந்த படமே இன்னைக்கு வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. நேற்று அது எண்ட் ஆஃப் the டே எவ்வளோ அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி வச்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு படம் fifty years fifty years of Jaws, Steven Spielberg அவர்களோட ஜாஸ் திரைப்படம் இன்னையோட ஐம்பது வருஷத்தை கடந்திருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ, வசூல் எவ்வளோ, எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வசூல் சாம்ராஜ்யமே பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Bluethakkali யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாமா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க, லைக் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நேற்று வீடியோவில் நான் வந்து ஒரு கான்செப்ட் ஆர்ட் ஒன்று வச்சிருந்தேன். வைக்கும் போதே சொல்லி தான் வச்சிருந்தேன். ரொம்ப ஈஸியானது, ஈஸியாக கெஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு. ஸோ இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், இதுதான் கான்செப்ட் ஆர்ட். இது என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவணன் தான். உசுரே போகுதே அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டில் மேலே இருந்து நம்ம ஐஸ்வர்யா ராய் விழுகிறது, அந்த மரக்கிளைகள்லாம் மாட்டிக்கிட்டு கீழே விழுவாங்க, சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்ட சினிமாட்டோகிராஃபி, அப்படிப்பட்ட ஒரு மேக்கிங். ஸோ இதை கரெக்டாக கெஸ் பண்ண முதல் அஞ்சு பேர் முகமது ஆதில், எம் ராஜ்குமார், ஸ்ரீ பிரவீன், அகிலேஷ் சிவா, அப்புறம் நடேஷ் அப்படிங்கிற இந்த அஞ்சு பேர் தான் முதல்ல கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சிருக்கேன். அது என்ன ஃப்ரேம், என்ன படம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணுங்க, கமெண்ட்ல போடுங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி என்னன்னா, ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்க தேட்டர்லயோ இல்லை ஓடிடியில வந்ததுக்கு அப்புறம் பார்த்து இந்த படத்தையாடா எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு நீங்க ரீசெண்டா ரொம்ப காண்டான ஒரு படம் இது. அப்புறம் எல்லாருமே நல்லா இல்லைன்னு பயங்கரமா கழுவி ஊத்துன படத்தை நீங்க சரி எதுக்கும் பார்த்து வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடியில வந்ததுக்கு அப்புறமோ இல்லை தேட்டர்லயோ நீங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் ஏன்டா நல்லா தாண்டா இருக்கு, இதை ஏன்டா இப்படி குறை சொன்னீங்க அப்படின்னு நீங்க ரீசெண்டா ஃபீல் பண்ண படம் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. ரெண்டு படத்தையும் சொல்லுங்க, பார்ப்போம் எந்தெந்த படம்னு. ஏன்னா ஒரு பக்கம் இந்த ரீசெண்டா வரக்கூடிய ஆன்லைன் ரிவ்யூவா இருக்கட்டும், இல்லை இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்லக்கூடியதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு படத்தை நல்லா இருக்குன்னு சொல்றதா இருக்கட்டும், ஒரு படத்தை நல்லா இல்லைன்னு சொல்றதா இருக்கட்டும், ரெண்டுமே ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால தான் இதை ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஸோ அதுக்கு பதில போடுங்க.
How to train your dragon அப்படிங்கிற படம் டே செவன் இந்தியாவில் வந்து ஒரு கோடியே பத்து லட்சம். டோட்டலா இந்த படம் பதினாறு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் இந்தியாவில் கலெக்ட் பண்ணியிருக்கு. உலகம் முழுக்க சூப்பரான கலெக்ஷன் எடுத்துட்டு இருக்கு. Two fifty three million U S dollars இது வரையும் கலெக்ட் பண்ணிருக்கு. ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கிட்ட வருது. Budget one fifty million U S dollars. இந்த வீக்கெண்ட் ஒரு பெரிய கலெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பலேரினா அப்படிங்கிற படம் டே செவன் இந்தியாவில் நாற்பத்தி ஒன்பது லட்சம், டோட்டலா பத்து கோடியே எண்பத்தி நாலு லட்சம். Ninety five point five million U S dollars வந்து கலெக்ட் பண்ணிருக்கு. எட்நூத்தி முப்பது கோடி கிட்ட வருது. அப்புறம் Housefull five இந்த படம் தொடர்ந்து சூப்பர் கலெக்ஷன். நேற்று பதினாலாவது நாள் இந்தியாவில் மூணு கோடியே அஞ்சு லட்சம், உலகம் முழுக்க மூணு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம். இரநூறு கோடியே இந்தியாவில் மட்டுமே கடந்திருக்கு. இரநூறு கோடியே நாற்பத்தோரு லட்சமும் உலகம் முழுக்க இரநூத்தி ஐம்பத்தாறு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் வந்து வசூல் பண்ணியிருக்கு இந்த படம் பதினாலு நாள்ல. ஸோ சரியான கலெக்ஷன், நல்ல கலெக்ஷன். வியாசனா சமேதம் பந்து மித்ரா திக்கல் அப்படிங்கிற படம் நல்ல வேலை பழக்கமாயிடுச்சு இந்த டைட்டிலு. ஸோ டே செவன் கேரளாவில் அறுபத்தஞ்சு லட்சம், உலகம் முழுக்க எழுபது லட்சம், டோட்டலாக ஏழு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. மூன்றரை கோடி பட்ஜெட். ரோந்த் அப்படிங்கிற படம் டே செவன் கேரளால முப்பத்தோரு லட்சம், உலகம் முழுக்க நாற்பத்தி எட்டு லட்சம், ஏழு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் இந்த படம் உலகம் முழுக்க வசூல் பண்ணியிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் நாலு கோடி. அடுத்ததா Padai Thalaivan படத்தோட ஏழாவது நாள் வசூல் தமிழ்நாட்டுல அறுபத்தி நாலு லட்சம், உலகம் முழுக்க எழுபத்தி ஒரு லட்சம், டோட்டலா ஆறு கோடியே இருபத்தி நாலு லட்சம் தமிழ்நாட்டிலையும் ஏழு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. பிரேக் ஈவன் பண்ணி ப்ராஃபிட் ஜோனுக்குள்ள போயிடுச்சு. நல்ல கலெக்ஷன். நேற்று ஏழாவது நாளுமே சூப்பரா ஹோல்டு பண்ணி வச்சிருக்கு. இன்னைக்கு Kuberaa ரிலீஸ் ஆயிருக்கு. அதை தாண்டி இந்த படம் இன்னைக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அப்புறம் Sitaare Zameen Par இந்த படத்தோட ஃபைனல் கலெக்ஷன் எந்த அளவுக்கு, அதாவது ஃபைனல் அட்வான்ஸ் புக்கிங் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருபத்தெட்டு லட்சம், கர்நாடகாவில் எழுபத்தொன்பது லட்சம், ஆந்திரா தெலுங்கானால தொண்ணூத்தி மூணு லட்சம், கேரளால எட்டு லட்சம், நாலு கோடியே எண்பத்தி மூணு லட்சம் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில், அதாவது ஹிந்தி பெல்ட்ல ஆறு கோடியே தொண்ணூறு லட்சம் தான் இந்தியாவில் இது வரையும் அட்வான்ஸ் புக்கிங் கலெக்ட் பண்ணியிருக்கு. ரொம்ப நார்மலான ஒரு அட்வான்ஸ் புக்கிங் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஓப்பனிங் மேபி இந்தியாவில் ஒரு டுவெல் தேர்ட்டீன் வந்தாலே பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து Aamir Khan ஓட ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி Aamir Khan படத்துக்கு வரக்கூடிய கலெக்ஷன் இது கிடையாது. அதெல்லாம் எங்கேயோ இருக்கு. என்ன ஆச்சு என்ன பிரச்சனைன்னு தெரியல. மேபி வேர்ட் ஆஃப் மவுத்ல பிக்கப் ஆனா உண்டு. அப்புறம் அதர்வா அவர்களோட டிஎன்ஏ அப்படிங்கிற படம், இந்த படம் வந்து தமிழ்நாட்டுல முப்பத்தி நாலு லட்சமும் உலகம் முழுக்க முப்பத்தி ஆறு லட்சம் இந்த படம் ஃபைனல் அட்வான்ஸ் புக்கிங் கலெக்ட் பண்ணிருக்கு. Kuberaa, ஆக்சுவலா Kuberaa வந்து ஃபைனல் அட்வான்ஸ் புக்கிங், அதாவது இதை நீங்க இன்னொரு விஷயம் குழப்பிக்க கூடாது. இதுல ஓவர்சீஸ் கலெக்ஷன் பிரீமியரோட ஃபைனல் கலெக்ஷன் இதுல இன்க்ளூட் ஆகாது. பிரீமியரோட அட்வான்ஸ் கலெக்ஷன் தான் இதுல இன்க்ளூட் ஆகும். அதாவது இந்த படம் வந்து யூஎஸ்ஏவோட பிரீமியர் மட்டுமே four hundred K U S dollars கிட்ட கலெக்ட் பண்ணிருக்கு. அது மட்டுமே ஒரு மூன்றரை கோடி கிட்டன்னு வைங்களேன். அது இதுல கணக்கு வராது. இதுல வந்து அந்த பிரீமியருக்கு எவ்வளோ அட்வான்ஸ் புக்கிங் கலெக்ட் பண்ணி வச்சதோ அதை தான் நான் இன்க்ளூட் பண்ணி சொல்ல போறேன். ஸோ தமிழ்நாட்டில் ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் வந்து அட்வான்ஸ் புக்கிங்ல கலெக்ட் பண்ணிருக்கு. ஆந்திரா தெலுங்கானால ரெண்டு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியால நாற்பத்தி ஏழு லட்சம், ஓவர்சீஸ்ல மூணு கோடியே அறுபத்தெட்டு லட்சம், உலகம் முழுக்க எட்டு கோடியே இருபத்தி எட்டு லட்சம். ஸோ இதே மாதிரியே நம்ம ராயனோட ஃபைனல் அட்வான்ஸ் புக்கிங் எடுத்து வச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தே முக்கால் கோடி கிட்ட வருது. ஆனா ஓவர்சீஸ்ல இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட மூன்றரை கோடி கிட்ட வரல அட்வான்ஸ் புக்கிங், அது வந்து ஒரு ரெண்டரை கோடி கிட்ட தான் இருந்தது. ஆனா ஓவர்சீஸை தாண்டி எல்லாத்துலேயுமே ராயன் வந்து வேற லெவல்ல வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கு அட்வான்ஸ் புக்கிங்ல Kuberaa வை கம்பேர் பண்ணும்போது. ஏன் நாலரை கோடி கிட்ட ஃபைனல் ப்ரீசேல் இருக்கு. இது தமிழ்நாட்டில் ஒரு கோடி எண்பத்தி ரெண்டு லட்சம் தான் இருக்கு. ரொம்ப கம்மியான கலெக்ஷன் தான். டே ஒன்னே இது வரையும் எந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கு, இது வரையும் நம்ம லைவ் கலெக்ஷன் ட்ராக் பண்ணி பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருக்குன்னா, இப்போ நான் பார்த்த வரையுமே கிட்டத்தட்ட ஒரு கோடியே பத்து லட்சம், ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் கிட்ட தான் இருக்கு. ஸோ ஃபைனலா டே ஒன் ஒரு மூன்றுல இருந்து நாலு கோடி கிட்ட வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ நான் வெறும் தமிழ்நாடோட ரிப்போர்ட்டுக்கு மட்டும்தான் சொல்றேன், Dhanush க்கு ரொம்ப கம்மி அப்படின்னு. ஆனா வேர்ல்டு வைடு பார்க்கும்போது ராயனுக்கு அடுத்தது இருக்கலாம், அதாவது பெஸ்ட் ஓப்பனிங் அப்படிங்கிறதுல. ஸோ எட்டு கோடி கிட்ட ப்ரீசேல், ஃபைனல் ப்ரீசேலுங்கிறது ஒரு நல்ல ரிப்போர்ட் தான். டே ஒன் ஒரு fifteen to sixteen world wide வரலாம், ஓவர்சீஸ்ல பெரிய அளவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். அதே மாதிரியே தமிழ்நாட்டில் இந்த படம் குறைஞ்சது ஒரு நாலு கோடிக்கு மேலே வரணும். அதே மாதிரியே இந்தியா முழுக்க இந்த படம் ஒரு எட்டு கோடி கிட்ட வசூல் வருதா, ஆந்திரா தெலுங்கானால ஒரு மூணு கோடி நாலு கோடி கிட்ட வருதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஏன்னா இந்த படமே கிட்டத்தட்ட அந்த தெலுங்கு ஃபில்மாக தான் இதை கொண்டு போறாங்க, தெலுங்கு ஃபில்மாக தான் இதை ப்ரொமோட் பண்றாங்க. ஸோ அப்படிங்கும்போது இது கண்டிப்பா தெலுங்கு ஸ்டேட்ஸ்ல பெரிய வசூலாகணும். ஏன்னா அங்கதான் பெரிய வியாபாரமா இருக்கு. முப்பத்தி மூணு கோடிக்கு போயிருக்கு. அங்க மட்டுமே இந்த படம் குறைஞ்சது ஒரு அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு கோடி வசூல் பண்ணாதான் பிரேக் இவன். தமிழ்நாட்டுல ஒரு முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பது கோடி கிட்ட வசூல் பண்ணா ஒரு பிரேக் இவன் ஹிட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருக்கு இந்த Kuberaa திரைப்படம். அதே மாதிரியே மற்ற ஸ்டேட்ஸ்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு வீடியோல ரொம்ப தெளிவா பார்ப்போம். உங்களோட டே ஒன் ப்ரெடிக்ஷனை கமெண்ட்ல போட்டுருங்க. ஸோ இந்த படம் நீங்க எத்தனை பேர் பார்த்துட்டீங்க, உங்க எத்தனை பேருக்கு இந்த படம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. அடுத்ததா ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ஜாஸ். இந்த படம் இன்னையோட ஐம்பது வருஷத்தை கடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி அன்னைக்கு டேட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு ஒன்று வச்சிருக்கு. என்ன அப்படின்னா டொமஸ்டிக்கா இந்த படம் தான் முதல் முதலா ஹண்ட்ரட் மில்லியன் யூஎஸ் டாலர்ஸை கலெக்ட் பண்ண முதல் படம். இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா செவன் மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். யூஎஸ்ஏல மட்டுமே two sixty seven point three million U S dollars வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இது இல்லாம ரெஸ்ட் ஆஃப் வேர்ல்டுல two ten point seven million U S dollars, உலகம் முழுக்க four seventy seven point nine million U S dollars வந்து கலெக்ட் பண்ணியிருக்குங்க. சரியான கலெக்ஷனுங்க. பாருங்க எவ்வளவு மடங்கு இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்குன்னு பட்ஜெட்டை விட. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஹிட்டு. இந்த படம் நீங்க எத்தனை முறை பார்த்துட்டீங்க, உங்க எத்தனை பேருக்கு ஃபேவரட் அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு வீடியோல இதே மாதிரி கலெக்ஷன் ரிப்போர்ட்ல மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Signing off Rahman.